ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடு நனையுதுன்னு ஓனாய் கத்துனுச்சான். ஆடு எப்போதுமே வெற்றவனை தான் நம்பும். இப்படி பழமொழி நம்ம கிராமத்து பகுதியில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேய்ந்து கொண்டிருக்கிறது, அழிந்து கொண்டிருக்கிறது என்று நம்மை போன்றவர்கள் அக்கறைப்படுகிறார்கள். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போடுகிற பொதுஜன மக்கள் முதற்கொண்டு. ஆனால் TTV Dinakaran வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக வந்து இணைஞ்சுக்கணும். சரி, அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே இருந்துச்சு, திமுகவும் பாஜக கூட்டணியில் இருந்துச்சு. பாஜக கூட கூட்டணி வைக்காத கட்சிகள் கிடையாது. அதிமுக திமுக ரெண்டு கட்சியும் கூட்டணி வந்துச்சு. அது ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி கிடையாது. இருந்தாலும் இந்தியாவில் மட்டும்தான் 100 ரூபா ஒரு லிட்டர் பெட்ரோல் 110 ரூபா விற்கிது. வேறு நாடுகள்லாம் வந்து 60 ரூபா தான் விற்கிது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் மாற்றி ஒரு 60 ரூபா பெட்ரோல் லெவலில் கொண்டு வந்தாங்கன்னா பாஜக ஆட்சி நல்ல ஆட்சின்னு நம்மளும் சொல்லுவோம். சரி, அப்படிப்பட்ட பாஜக கூட அதிமுக சேரணும்னு இவர் வந்து TTV Dinakaran அவர்கள் சொல்றார். முன்னாடி ஒரு காலத்தில் என்ன சொன்னார், எடப்பாடி பழனிசாமி என்ற வில்லன் கிட்ட இந்த ரெட்டலை சின்னம் இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிறவர்களையும் வெற்றி என்பது சாத்தியம் இல்லை, அதிமுகவுக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொன்னார். அதுபோக பாஜகவை பற்றி ஒரு கருத்து முன்னாடி சொல்லியிருக்கார். அதாவது என்னை வந்து தூக்கி ஜெயிலில் வச்சுட்டாங்க, வெளியில் வந்து 20 வருஷம் கழிச்சிருந்தாலும் நான் வந்து பாஜகவை இருக்கிற இடம் தெரியாமல் அழிச்சு போடுவேன், இருக்கிற இடம் அந்த கட்சியை வலுவாக எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லி TTV Dinakaran பேசினார். TTV Dinakaran அவர்கள் திகார் சிறைக்கு போகும்போது தான் நான் தான் இந்த திருச்சி ரெங்கராஜ் ஆகிய ரெங்கராஜ் பாலண்டார் ஆகிய நான் மக்கள் செல்வர் TTV Dinakaran பேரவை என்று தமிழ்நாடு முழுவதுமாக கட்டமைப்பு செய்து அவருக்காக ஒரு 50,000 பேரை தன்னெழுச்சியாக நானே உருவாக்கினேன். அது யாருக்காக வேண்டி? அம்மையார் சசிகலா அவர்களுக்கு நாங்கள் ஏற்கனவே விசுவாசியாக இருந்தோம். சின்னம்மாவும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க, இவரும் ஜெயிலுக்கு போயிட்டாரு. சரி, நம்ம வந்து TTV பேரில் ஒரு பேரவை தொடங்குவோமேன்னு சொல்லி தொடங்கினமே ஒழிய TTV தினகரனுக்கு முழு ஆதரவாக கிடையாது. அம்மையார் சசிகலா அவர்கள் எல்லாம் உறவினர் வகையறான்னு நினச்சி நம்ம பண்ணணும். ஆனால் இன்றைக்கு TTV Dinakaran சொல்லுகிற கருத்து, அதாவது எலி வந்து 4 முழம் ஒரு முழம் வேட்டி கூட கட்டாது, ஆனால் எலி 8 முழம் வேட்டி எதுக்கு கட்டுது அப்படின்னா, அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்துவிடக்கூடாது என்று நினைக்கிறாரோ, ஓ பன்னீர்செல்வம் அதிமுகக்குள்ள வந்துவிடக்கூடாது, எல்லாம் ஒன்றா சேர்ந்துடக்கூடாது, நாம வந்து சிறு கட்சியா ஒரு பாமக போல இருக்கோம். பாமகவுக்கு அந்த 4-5 மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு வலுவாக இருக்குது. ஆனால் இந்த AMMK என்ற கட்சியில் திராவிடமும் கிடையாது, இந்திய தேசியமும் கிடையாது. ஆனால் தமிழ் தேசியத்திற்கு உட்பட்ட கட்சி போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி பேர் நல்ல பேர் தான், மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட TTV Dinakaran என்ன பண்ணுறாரு, என்ன சொல்லியிருக்கணும், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபட்டு கிடக்கிறது. நான் கடுமையாக முயற்சி செஞ்சு பார்த்தேன், இந்த அதிமுக கட்சியை ஒன்றா இணைக்க முடியல. 60 நாள் 30 நாள்னு கெடு கொடுத்து பார்த்தேன், ஏன் ஸ்லீப்பர் செல்லு உள்ளே இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தேன், ஒரு பயிலும் வரல. ஆனால் இங்கே இருக்கிறவன் தான் ஸ்லீப்பர் செல்லாக இருந்துக்கிட்டு எடப்பாடி கூட போயிட்டான். ரைட்டு, எல்லாத்தையும் நான் உணர்ந்துட்டேன். ஆனால் இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் சசிகலா அவங்க அவருக்கு சின்னமாக தான் வேணும்.
நம்ம ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் நம்ம வந்து அம்மையார் சசிகலான்னு சொல்கிறோம். அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் இவர்களெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒன்றாக இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் கட்சியில் வந்து கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் ரைட்டு. ஆனால் இவர் வந்து அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லாமல் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். மாநில சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இரண்டு கட்சிகள் கூட திமுக கூட போய் காங்கிரஸ் தான் கூட்டணி வச்சுக்குவாங்க. காங்கிரஸ் கூட போய் திமுக ஒன்றும் சேர மாட்டாங்க. புரியுதுல உங்களுக்கு? யாரோட தலைமையில் இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் சேரணும்னு தான் சொல்லணும். அப்போ பாஜக தலைமையில் தான் 2026 தேர்தலை சந்திக்கணும்னு TTV Dinakaran நினைக்கிறாரா? அப்படி தேர்தலை சந்திக்கிற பொழுது சுழியம்தான். 234 தொகுதியிலையும் திமுக இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இவர் என்ன சொல்லியிருக்கணும்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மையார் சசிகலா அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து அம்மையார் சசிகலா அவர்களை பொதுச் செயலாளராக நியமனம் செய்துவிட்டு, ஏன்னா அப்படி ஒரு சூழலை, ஒற்றுமையான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தினால் நாங்கள் வந்து பாஜக, AMMK, பாமக, புதிய தமிழக கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், என்ன தமிழர் முன்னேற்ற கழகம், ஜான் பாண்டியன் போன்ற கட்சிகளெல்லாம் அதிமுக கூட நாங்கள் கூட்டணியில் இணைகிறோம், எங்களுக்கு 5 சீட்டோ 10 சீட்டோ கொடுத்தா போதும் அப்படின்னு சொன்னால் ரைட்டு. இதே 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் நான் ஒரே ஒரு சீட்டு தாங்க கேட்டேன், ஆனால் 2 கொடுத்துட்டாங்க, ஒரு முட்டாய் தான் கொடுத்துட்டேன், 5-6 முட்டாய் தூக்கி கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சீட்டு தாங்க கேட்டேன், ஆனால் 2 சீட்டு கொடுத்துட்டாங்கன்னு வெக்கம் இல்லாமல் சொல்கிறாரு. ஏன்னா தேமுதிகவே 4-5 சீட்டு கேட்குது, பாமக பாஜக கூட்டணியில் 5-6 சீட்டு வாங்குறாங்க. ஆனால் இவர் தன்னெழுச்சியாக இந்த TTV தினகரனுக்கெல்லாம் நான் பேரவை தொடங்கினதை நினச்சா அன்றைக்கி ரொம்ப வேதனைப்படுறேன். இப்படி AMMK என்ற கட்சி ஆரம்பத்தில் தன்னெழுச்சியாக கிளம்புனாங்க பாருங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா டெல்லியில் கெஜ்ரிவால் எப்படி திடீர்னு ஒரு புரட்சியில் அண்ணா ஹசாரே மாதிரி ஒரு புரட்சி செஞ்சு அதுக்கப்புறம் அவர் வந்து டெல்லியில் கெஜ்ரிவால் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார். அதுபோல் ஆட்சி அதிகாரத்திற்கே TTV Dinakaran அவர்கள் வந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஏனென்று சொன்னால் 2021 சட்டமன்ற தேர்தலிலேயே இவர் வந்து பல இடங்களில் டம்மியான வேட்பாளராக நிப்பாட்டினார். இவர் உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தணும், அண்ணா எடப்பாடி பழனிசாமி அரசியல்லேருந்து ஒழிக்கணும்னு நினச்சா எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் தான் போய் நின்றுருக்கணும். இவரும் ஜெயிக்க முடியாது. அப்படிங்கும்போது எடப்பாடியில் போய் நின்றுருக்கணும். அப்போ எடப்பாடி பழனிசாமியை மறைமுகமாக ஆதரிக்கிறாரா என்ற ஒரு ஐயப்பாடு இருக்குது. ஆதரிக்கிறாரா ஆதரிக்கலைங்கிறது வேற விஷயம். ஒரு கட்சி பிளவுபட்டிருக்கு, அந்த கட்சி ஒன்றா சேர்ந்து ஏன்னா அம்மையார் சசிகலா அவர்கள் தான் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வரணும், அவருக்கு தான் இதுக்கான தகுதி இருக்குது, அவர் தான் அவங்கள்ட்ட முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போனார் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தா TTV தினகரனுடைய அரசியல் இந்த ஒரு தொலைநோக்கு பார்வையை நம்ம வந்து வரவேற்போம். ஆனால் TTV Dinakaran வந்து EPS வந்து வில்லன்னு சொன்னார். வில்லன் கையில் ரெட்டலை சின்னம் இருக்குது, எப்படி உருப்படும்னு சொன்னார். அதே போல் தலைவர் பதவி சசிகலாவுக்கு இருக்கு, அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இருக்குன்னு சொன்னவர் அம்மையார் சசிகலா வந்து AMMK கட்சிக்கு வரலன்னு அம்மையார் சசிகலாவுடைய ஆதரவாளர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்து தமிழ்நாடு முழுவதுமாக AMMK கட்சியில் யாரெல்லாம் அம்மையார் சசிகலா அவர்களுடைய விசுவாசி அப்படின்னு பார்த்து தூக்கி நீக்கிட்டார். நான்லாம் அம்மையார் சசிகலா அவர்களுடைய விசுவாசி என்று அவருக்கு நன்றாகவே தெரியும். தெரிந்துதான் எனக்கெல்லாம் அமமுகவில் பதவி கொடுக்கல. சந்தோஷம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நாம் எப்போதுமே அம்மையார் சசிகலா அவருடைய விசுவாசியாகவே இருந்துட்டு போகிறோம். TTV தினகரனுக்காக வேண்டி நம்ம பேரவை தொடங்கலை. அவங்களும் ஜெயிலில் இருக்காங்க, இவங்களும் ஜெயிலில் இருக்காங்க. சரி ரைட்டு, ஒரு பேரவை தொடங்கணுமேனு தொடங்கணும் தன்னெழுச்சியாக. ஆனால் அது தவறு என்பதை உணர்த்துகிற வகையில் தான் TTV தினகரன் இன்னைக்கு பேசியிருக்காரு, இடையில பேசியிருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து பாஜக இது ஒன்றும் நாடாளுமன்ற தேர்தலில் கிடையாதுங்க. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து கூட்டணியில் சேர்ந்துக்கணும் அப்படின்னு சொன்னால் ரைட். அப்படியும் கூட மாநில சுயமரியாதைன்னு ஒன்று இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் காங்கிரஸ் போய் எங்களுக்கு ஒரு 10 சீட்டு கொடுங்க, ஒரு 15 சீட்டு கொடுங்க, 7 சீட்டு கொடுங்கன்னு சொல்லி நாடாளுமன்ற தேர்தலையும் அவங்க தான் இவங்கள்ட்ட கேட்கக்கூடிய நிலைமை ஏற்படும். ஆனால் இந்த அதிமுக கிட்ட போய் பாஜக வந்து எங்களுக்கு இத்தனை சீட்டு கொடுங்கன்னு சொல்லி தான் கேட்கணும் தவிர, பாஜக கிட்ட போய் அதிமுக எங்களுக்கு இத்தனை சீட்டு கொடுங்கன்னு கேட்டால் அது எந்த வகையில் நியாயம்? அப்போ 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி பாஜக கிட்ட போய் காலடியில் இருக்கணுமா? பாஜக கூட நீங்கள் கூட்டணி வைங்க, வைக்காம போங்க, அது வேறு விஷயம். அம்மையார் சசிகலா அவர்களுடைய தலைமையில் 2026 தேர்தலில் சந்திக்கிற பொழுதுதான் அது வெற்றி சின்னமாக அமையும், அதிமுக வெற்றி கட்சியாக அமையும். இதுதான் நம்ம கடைசியிலேருந்து முதல்ல இருந்து கடைசி வரலையும் சொல்கிறோம். அதேபோல் TTV தினகரன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட சில பேர் தொடர்பு கொண்டு, என்ன நீ TTV தினகரனை அதிகமாக திட்டுற, அவரை திட்டுறதுனால எனக்கு சோறு கிடைக்க போகிறதில்ல, வாழ்த்துறதுனால எனக்கு சோறு கிடைக்க போகிறதில்ல, நானும் விவசாயி தான், புரியுதுல உங்களுக்கு? ஆனால் இந்த TTV தினகரன் தான் ஆரம்பத்தில் மிகப்பெரிய அளவுக்கு சீர்னார். ஏன்னா முன்னாடி பாஜகவை எப்படியெல்லாம் வசைப்பாடினார், என்னை ஜெயிலில் தூக்கி வச்சுட்டீங்களே, 20 வருஷம் கழிச்சானாலும் 20 வருஷம் தூக்கி என்னை ஜெயிலில் வச்சாலும் மீண்டும் உயிரோட வந்து இந்த பாஜகவை இருக்கிற இடம் தெரியாமல் பண்ணுவேன்னு இதே TTV தினகரன் சொன்னாரா இல்லையா? அப்படி சொன்னவர் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி ஏன் வச்சிருக்காரு? தன்கிட்ட லண்டன்ல இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் பாதுகாத்துக்கணும். ஏன்னா ஏற்கனவே புறா வழக்கா புறா வழக்கா என்னமோ ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்கிலிருந்தெல்லாம் தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும், சொத்துக்களை எல்லாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அந்த நோக்கத்தில் தான் இவர் பாஜக கூட போய் கூட்டணி சேர்ந்துக்கிறாரு. அந்த கட்சியோட இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா பாஜகவை கலைச்சிட்டு கூட பாஜகவில் இணைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு முடியல. ஒன்றும் இல்லை, 2026 TTV தினகரன் தாங்க முதலமைச்சர் வேட்பாளர், பாஜகவில் நீங்கள் இணைஞ்சுங்க அப்படின்னு சொன்னால் கூட இணைஞ்சுக்குவார். ஒன்றும் கிடையாதுங்க. வாழ்க்கையில் சூடு சொரண வெக்கமான அரசியல்வாதிக்கு எந்த அரசியல்வாதிக்கும் பெரும்பாலும் இருக்கிறதில்ல. ஒரு சில பேருக்கு இருக்குது, அவங்கள மாதிரி ஆட்களை முன்னிலைப்படுத்தணும். அம்மையார் சசிகலா போன்ற என்ன ஒரு சிங்கம் போன்ற ஒரு புலி போன்ற ஒரு கர்ஜிக்கிற ஒரு வலிமையுள்ள ஒருத்தரை நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளராக அமைக்க வேண்டும். அதற்காகத்தான் SENGOTTAIYAN போராடி கொண்டிருக்கிறார், அதற்காகத்தான் வேலுமணி போராடி கொண்டிருக்கிறார், அதற்காகத்தான் CV Shanmugam சொல்லி கொண்டிருக்கிறார். அம்மையார் சசிகலா அவர்களை பொதுச் செயலாளராக கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். திண்டுக்கல் சீனிவாசனையும் எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டி விட்டார். ஏனென்றால் அம்மையார் சசிகலாவிடம் நெருங்கிய நிலையிலே தொடர்பு கொண்டு ஃபோன்லலாம் பேசியிருக்காங்க. நீங்கள் தாம்மா வரணும், எடப்பாடிக்கு ஒன்றும் தெரிலமா, ஒன்றும் பண்ணலமான்னு சொல்லி திண்டுக்கல் சீனிவாசன் வந்து சொல்லிட்டார். அம்மையார் சசிகலா தான் வந்து அதிமுகவுடைய பொதுச்செயலாளராக இருக்க முடியும், இருக்க வேண்டும் அப்படிங்கிறத அம்மையார் சசிகலாட்ட தொடர்பு கொண்டு திண்டுக்கல் சீனிவாசன் ஃபோனில் பேசினதை யாரோ கேட்டுட்டாங்க. கேட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. இங்கே தான் போட்டு கொடுக்கறதுக்கு, மாமா வேலை பார்க்கறதுக்கு எல்லாத்துக்குமே ஆள் இருப்பாங்களே. இந்த முக்குலத்தோர் இனம் அழிந்து போனதுக்கான காரணமே, அரசியலில் அனாதையாக இருப்பதற்கான காரணமே முக்குலத்தோர் இனம் ஒற்றுமையாக இல்லை. முக்குலத்தோர் இனம் மட்டும் கிடையாதுங்க, இந்த தமிழ் இனமே அரசியல் அனாதையாக போகிறது. அதிமுக என்ற ஒரு கட்சி ஆளுமையாக வலிமையாக வரவில்லை என்று சொன்னால் இங்கு தமிழர்களுக்கே ஆளுமை இல்லாமல் போய்விடும், வலிமை இல்லாமல் போய்விடும். உதாரணத்துக்கு இப்போ தமிழ்நாட்டில் பெரும்பாலும் ஆந்திராக்காரர்கள் தான் தமிழ்நாடு முழுவதுமாக கனிம வளங்களை அடித்து கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள். ரெட்டிக்காரு, நாயக்கரு அவங்க எல்லாம் தான் தமிழ்நாடு முழுவதுமாக கனிம வளங்களை வந்து வெட்டி எடுக்கிறதுல அவன் தான் குறியாக இருந்து எல்லாம் தொழிலதிபராக இருந்து இந்த தமிழ்நாட்டு கனிம வளத்தை அழித்து கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள். 10 ரூபா தமிழை சம்பாதிச்சா பிரச்சனை இல்லைங்க, தெலுங்கை வந்து சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை, அலைச்சல்ல விடுறது, குளச்சல்ல விடுறது, மக்களை நடமாட விடாத அளவுக்கு குளத்துக்குள்ளே ரோடு போடுறது, 2 குளத்தை மறிச்சே ரோடு போட்டிருக்காங்க. விரைவிலே அதை வீடியோ எடுத்து நான் போடுவேன். புதுக்கோட்டை மாவட்டத்தில் அது நடக்குது. ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுமையோடு இருக்கணும், வலிமையோடு இருக்கணும்னா அது அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்தால் மட்டுமே தான் அது சாத்தியம். TTV தினகரன் எல்லாம் ஒரு அரசியல் ஆளுமையாக இங்கே தமிழ்நாட்டில் ஏற்றுக்கல, ஒயிட் காலராக நினச்சிட்டாங்க, அழுக்குப்படாத அரசியல்வாதி. அதான் ஒயிட் காலர்னு கிராமத்தில் இன்னைக்கு அரசியல் நாகரிகமான முறையில் சொல்லுவாங்க. அதுபோல் TTV தினகரன் கனவு ஒருபோதும் பலிக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 2026 தேர்தலை சந்திக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருந்து பாஜக எல்லாம் கூட்டணி சேர்ந்து அதுக்கப்புறம் அதிமுகவை க்ளோஸ் பண்ணிவிட்டு நாம் வந்து அமமுக என்ற கட்சி ஆளுமையாக தமிழ்நாட்டில் நம்ம முழுமை பெற்று விடலாம் என்று TTV தினகரன் நினைக்கிற கனவு ஒருபோதும் பதிக்காது. அந்த கனவுகள்லாம் இருந்தால் தயவு செய்து TTV தினகரன் அவர்களை உங்களையும் ஒரு காலகட்டத்தில் நேசித்து அம்மையார் சசிகலா அவர்களுடைய உறவினர் என்பதால் உங்களுக்காக நான் பேரவை தொடங்கி தமிழ்நாடு முழுவதுமாக உழைத்தேன். 50,000 பேரை கட்டமைப்பு செய்து நான் உழைத்தேன். ஒரு கட்சி போல கட்டமைப்பு பண்ணி நான் பண்ணேன். அதில் வந்து மறவர் கள்ளர்னு சொல்லி மோட்டிவ்ல இல்லாத பொல்லாதையும் பேசி போட்டு கொடுத்து காலி பண்ணிட்டாங்க. தவறு என்பது இயல்பு தான், மனித இயல்பு தான். ஆனால் யார் தவறு செய்யலை, வேணும்னே போட்டு கொடுத்து காலி பண்ணிட்டீங்க, சரி ரைட்டு. ஆனாலும் நான் என்றைக்குமே அம்மையார் சசிகலா அவர்களுடைய விசுவாசியாக இருந்துதான் தொடர்ந்து நான் ஒரு பத்திரிகையாளராக லகரம்னு ஒரு பத்திரிகை நான் தான் நடத்திக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து யூடியூப்பில் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் லகரம் டிவிங்கிற பேரில். ஆனாலும் இந்த தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுமையோடு இருக்கணும்.
அந்த கட்சி அழிந்து விடக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் TTV தினகரன் என்ன பண்ணுறாரு, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக இருந்தாலும் பரவாயில்ல, தேசிய ஜனநாயக கட்சிக்குள்ளே தேசிய ஜனநாயகத்தில் கூட்டணியில் பாஜக தலைமையில் கூட்டணியில் இணையணும். அப்புறம் மெல்ல மெல்ல வந்து அந்த அதிமுக கட்சியை நம்ம அபகரிக்கணுங்கிறத தாண்டி அந்த கட்சி காலியானாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறாராங்கிறது நமக்கு தெரியலை. பக்கத்தில் ரெங்கசாமி, முசிறி ராஜசேகர்லாம் உட்கார்ந்துருக்காங்க. இதை எதனால் சொல்லுகிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். ஆகையினால TTV தினகரன் அவர்களே, உங்களுக்கு ஒரு கருத்தை நான் சொல்கிறேன். உங்களுக்கு வாழ்விடம் கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு லண்டன் வரலையும் உங்களுக்கு பல லட்சம் கோடி சொத்து TTV தினகரன் அவர்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அது வந்து அதற்கான காரணம் ஆணி வேறு வந்து அம்மையார் சசிகலாவும் எம்.என். நடராஜன் அவர்களாம். ஏற்றிவிட்ட ஏணியை எட்டி உதைக்கிற போக்குகளில் அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணையக்கூடாதுங்கிற நோக்கத்தில் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேரணும் அப்படின்னு சொல்றாரு. சேரணும்னா எப்படி சொல்லியிருக்கணும்? அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலராக வரணும். ஓ பன்னீர்செல்வமும் சேரணும். நாங்கள்லாம் சேர்ந்து கட்சியில் நான் வந்து அமமுகங்கிற ஒரு கட்சி வச்சிருக்கேன். எனக்கு ஒரு 20-30 சீட்டு கொடுத்தாங்கன்னா நானும் வந்து தேர்தலில் போட்டுட்டு அதிமுக அம்மாவோட ஆட்சியை கொண்டு வரணும்னு நினைப்போம். அப்படி சொல்லியிருந்தாருன்னா உண்மையாகவே TTV தினகரனை நாமளும் பாராட்டுவோம், ஒரு சல்யூட் வைப்போம். அந்த மாதிரி நடுநிலையான அரசியலை TTV தினகரன் அவர்கள் செய்ய வேண்டும், செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். TTV தினகரன் வந்து எப்போதுமே வந்து ஒரு குள்ள நரி மாதிரி தான், நோண்டி விட்டு பறிச்சு விட்டு மண்ணை போட்டு மூடிடுவார். அதனால TTV தினகரன் இடத்துல எச்சரிக்கையாக இருக்கணும். TTV தினகரன் அதே நேரத்தில் இனிவரும் காலகட்டங்களையாவது நம்மள அந்த அளவுக்கு அரசியலில் கொண்டு வந்து பெரும்பாலும் தேனியில் எம்பியாக கொண்டு வந்து பல லட்சம் கோடி சொத்து இருக்கிறதுக்கான காரணம் இந்த அதிமுக இரட்டை இலை சின்னம். இந்த அதிமுக அழிஞ்சு போகாமல் இருக்கணும், அம்மையார் சசிகலா கட்சியோட பொதுச்செயலாளர் வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் பேட்டியை கொடுத்தாருன்னா நிச்சயமாக TTV தினகரனை நாமும் இல்லை எல்லா பத்திரிகையாளர்களும் பாராட்டி செய்தி போட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.